ஆரோக்கிய வாழ்விற்கு.
யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கும் ஆலோசனைகள் கேட்கலாம்.
எனக்கு வந்து தூக்கம் வந்துக்கிட்டே இருந்தா அதுவும் பிரச்சனை. எனக்கு சரியான தூக்கம் வரல, இன்சோமேனியா, நிறைய ஸ்லீப்பில் அவ்வளோ டிசார்டர், டிசார்டராகவே ஸ்லீப் பார்க்கப்படுதா அப்படின்னா அது ஆம், உண்மை. ஏன்னா தூக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப மனதுக்கும் உடலுக்கும் அமைதி நிலைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக தான் பார்க்கப்படுது. ஒருத்தருக்கு உடலிலேயோ மனதிலேயோ ஏதோ ஒரு பிரச்சனை இருந்தால் முதல்ல அது எதை அஃபெக்ட் பண்ணுதுன்னா தூக்கத்தை தான் அஃபெக்ட் பண்ணுது. தூக்கத்தை வந்து அது ரொம்ப தொந்தரவு கொடுக்க ஆரம்பிக்கிறது. முதல்ல ஸ்லீப் ஹெல்த்துங்கிறத முக்கியமான விஷயமா மனசில் எடுத்துக்கோங்க. எனக்கு தூக்கம் கரெக்டாக வரலன்னா அப்போ எனக்கு ஏதோ பிரச்சனை இருக்குது, எனக்கு உடல் உபாதை இருக்குது, அதனால எனக்கு தூக்கம் வரலையா, டைஜஷன் ப்ராப்ளம் இருக்கா அதனால தூக்கம் வரலையா, இல்லை மனசில் ஏதோ ஒரு உபாதை இருக்கா அதனால தூக்கம் வரலையா, முதல்ல அதை தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த தூக்கத்தோட அளவீடு வந்து மாறுபடுது ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு. அதில் ஃபோர் ஸ்டேஜஸ்ன்னு சொல்லுவாங்க, ரெம் சைக்கிள், என்ரெம் சைக்கிள், இது மாதிரி நிறைய சொல்லுவாங்க. பட் இந்த அளவீடு வந்து ஒவ்வொரு வயசுக்கு ஏற்ற மாதிரி ஏழு டு எட்டு மணி நேரமாவது மினிமம் தூங்கணும் ஒரு அறுபது வயசில் இருக்கிறவங்க அப்படிங்கிற மாதிரி அளவீடு மாறுபடுது. ஆனால் நான் இப்போ படுக்கிற நிம்மதியான தூக்கம் இருக்குது, ஏந்திரிக்கிறேன், அந்த ஃபோர் சைக்கிள்ஸுமே நான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்க முடியுது, என்னால் காலையில் ஃப்ரெஷ்ஷாக என்னால் உலகத்தை பார்க்க முடியுது அப்படின்னாலே I have good sleep. இந்த ஃபோர் டு ஃபைவ் சைக்கிள்ங்கிறது ninety to one twenty minutes of cycle, ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் ஒரு சைக்கிள். இது மாதிரி ஒவ்வொரு சைக்கிளாக ஒரு நாலு டு அஞ்சு சைக்கிள் ஒரு மனிதனுக்கு ராத்திரி ஃபுல்லாக நடக்குது. அப்போ அந்த ஒவ்வொரு சைக்கிள்லேயும் அவனுக்கு என்ன வருது, சில நேரம் வந்து அவனுக்கு ட்ரீம் வருது, சில நேரம் வந்து கான்ஷியஸ்க்கு வரான், சில நேரம் டிஸ்டர்ப் ஆகுது. ஸோ ஒவ்வொரு சைக்கிளும் ஸ்ட்ராங்காக இருக்கக்குள்ள sleep is giving a energy for your mind and body. நல்லா தூங்குனா அடுத்த நாள் ஏஞ்சி நம்மளால் வேலை பார்க்க முடியும். கண்டினியூஸாக மூணு நாளாக தூங்கலப்பா, என்னால் இன்றைக்கி ஒரு வேலையும் பார்க்க முடியல, அப்படி ரொம்ப டயர்டாக இருக்குது. அப்போ அந்த தூக்கம்ங்கிறது ரொம்ப முதன்மையான விஷயமா இருக்குது. இது வந்து மைண்டால் டிஸ்டர்ப் ஆகுதுன்னா யோக நித்ரா, சாந்தி ஆசனம், ஒரு சிலபஸே வந்து யோக நித்ரைன்னு ஒன்று சொல்லித்தராங்க. அது என்னென்னா எட்டு நிமிஷம் நம்ம தூங்கினாலே எயிட் ஹவர்ஸ் நம்ம தூங்கி ஏஞ்சியா எவ்வளோ ஃபீல் இருக்குமோ அந்த ஃபீல் எப்படி அதை கொடுக்குறாங்க அப்படின்னா ஒவ்வொரு பகுதியை தளர்த்துறது மூலமாக நம்ம மனசை தளர்த்த முடியும், உடலை தளர்த்த முடியும், நமக்கு நாமளே தளர்வு நிலைக்கு கொண்டு வரோம், அது காம் டவுன் பண்ணுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ தூக்கத்துக்கு நிறைய விஷயங்கள் யோகாவில் இருக்குது. ஈவன் சாந்தி ஆசனம்னு ஒன்று சொல்லுவாங்க. அதோட அந்த தூக்கமின்மைக்குரிய காரணங்கள் என்னன்னு கண்டுபிடிச்சி அதுக்குரிய சிகிச்சை முறையை எடுத்துக்கிறதன் மூலமாக தூக்கமின்மையிலேருந்து நிரந்தர விடிவு காண முடியும்.
இதுவரை யோகாவின் பயன்கள் குறித்து யோகா பயிற்சியாளர் விஜயலட்சுமி அவர்கள் வழங்கிய ஆலோசனைகள் கேட்டீர்கள்.